தமிழகத்திற்கான கல்வி நிதியை ஏன் ஒதுக்கவில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அரசு இன்று பதிலளிக்கிறது. நடப்பு கல்வியாண்டில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் மாணவர் சேர்க்கை இதுவரை தொடங்கவில்லை. எனவே உடனே மாணவர் சேர்க்கையை தொடங்க உத்தரவிடக் கோரி கோவையை சேர்ந்த மறுமலர்ச்சி இயக்கம் என்ற அமைப்பின் நிர்வாகி ஈஸ்வரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், நீதிபதி லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கான மாணவர்களின் கல்வி கட்டணத்தில் அறுபது சதவீதத்தை மத்திய அரசும் நாற்பது சதவீதத்தை மாநில அரசும் வழங்குகிறது என்று விளக்கமளித்தார். ஆனால் மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை எந்தவித நிதியும் ஒதுக்கவில்லை. மாநில அரசே முழு நிதியையும் ஒதுக்கியுள்ளது. இதை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றும் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஆலோசிக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டார். அப்போது என்ன காரணத்திற்காக நிதி ஒதுக்கப்படவில்லை என நீதிபதிகள் எழுப்பிய கேள்விக்கு மத்தியில் ஆளும் கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட இல்லை என்பதால் நிதி ஒதுக்கப்படவில்லை என தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் பதிலளித்தார். இதையடுத்து கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய நிதி எவ்வளவு என்பது குறித்த விவரங்களை இன்று பிற்பகலுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என மத்திய அரசு தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஒத்திவைத்தனர்.